وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் அரேபிய வழித்தோன்றல் அல்ல, கப்பலில் வந்தவர்கள் அல்ல. யோனக்க, சோனகர், மூவசி என்று சொல்லப்படுகின்ற இந்த சொற்களுக்கெல்லாம் அர்த்தங்கள் வேறு என்று சொன்னால், எங்களது வரலாற்றை எங்கிருந்து நாங்கள் தேட வேண்டும் என்று நாங்கள் தேடி பார்ப்போம் என்று சொன்னால், அரேபிய வழித்தோன்றல் தோன்றல் என்பதற்கு கற்பனை தவிர வேறு எந்த ஆதாரம் கிடையாது. நாங்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என்பதை தேடுவதற்கு மிகப்பெரிய ஆதாரத்துக்கு எங்களுக்கு விஞ்ஞானம் துணையாக இருக்கிறது. இன்று விஞ்ஞானத்துடைய புவியியல் ஆய்வு மிகப்பெரிய துணையாக இருக்கிறது. சகோதரர்களே, இலங்கை உள்ள இந்த பகுதியும், அதே போல அதாவது அமெரிக்காவுடைய தென்பகுதி, ஆப்பிரிக்காவுடைய தென்பகுதி, ஆஸ்திரேலியா இந்த கீழ்ப்பகுதி இருக்கிற உலகப்படத்திலே, இவைகளெல்லாம் ஒரு காலத்திலே ஒன்றித்து போய் குமரி கண்டமாக, லெமூரியா கண்டம் என்று சொல்வார்கள், குமரி கண்டமாக இருந்தது என்பதை விஞ்ஞானத்துடைய ஆய்வு. ஆரம்ப காலகட்டத்தில் இவைகளெல்லாம் ஒரு கண்டமாக இருந்தது. அதற்கு அவர்கள் முன்வைக்கின்ற ஆய்வுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னார். ஆஸ்திரேலியாவிலே இருக்கக்கூடிய மேற்கிலே இருக்கக்கூடிய பழங்குடிகளும், அதே போன்று தென் அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய கிழக்கிலே இருக்கக்கூடிய பழங்குடிகளும், அதே போன்று ஆப்பிரிக்காவிலே தெற்கு பகுதியிலே இருக்கக்கூடிய பழங்குடிகளும் ஒரே விதமான குணங்களையும் தோற்றங்களையும் பண்புகளையும் சில பொழுதுகளில் மொழி ஒற்றுமைகளையும் கலாச்சாரங்களையும் கொண்டவர்களாக இருப்பது இந்த கண்டங்கள் ஏற்கனவே இணைந்து இருந்தன என்பதற்கான ஒரு ஆதாரம். சகோதரர்களே, இந்த மடகஸ்கார் எல்லாம் அந்த பகுதியில் தான் வருகிறது. மடகஸ்காருக்கும் என்ன சொல்வார்கள் தெரியுமா? மடகஸ்காருடைய ஆரம்ப ஆட்சியாளர்களாக அரேபிகள் இருந்தார்கள் என்று சொல்வார்கள். இந்த சோனகர் என்பதை அடையாளம் காண முடியாதனால் எங்கெல்லாம் ஆரம்ப அடையாளங்கள் கிடைக்கும் அவர்களுக்கெல்லாம் அரேபியர்கள் முடிவெடுத்து விடுவார்கள். சகோதரர்களே, நாங்கள் பார்க்க வேண்டும், இந்த லெமூரியா கண்டம் என்பது மிகப்பெரிய பிரளயத்தின் மூலம் அழிந்து போனது. விஞ்ஞானத்துடைய ஆய்வு அழிந்து போய் துண்டு துண்டாக்கப்பட்டது, கண்டங்களாக சிதைக்கப்பட்டன என்று சொல்வார்கள். அந்த மிகப்பெரிய பிரளயம் என்ன என்பதை விஞ்ஞானத்தால் நிரூபிக்க முடியவில்லை. எப்படி நடந்தது, எதனால் நடந்தது என்று. ஆனாலும் மத ரீதியாக மார்க்க ரீதியாக நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்கள் என்பதனால் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ள பிரளயத்தை பற்றி சொல்லி காட்டுகிறார். மிகப்பெரிய ஒரு வெள்ள பிரளயத்தை பற்றி சொல்லி காட்டுகிறார். விஞ்ஞானமும் இதனை ஏற்றுக்கொள்வதனால் இந்த வரலாற்று பின்னணியில் சில விஷயங்கள் இருக்க வேண்டும். இந்த லெமூர் என்ற சொல்லுக்கும் முவாஸ் என்ற சொல்லுக்கும் மிகப்பெரிய ஒற்றுமைகள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சகோதரர்கள், இதனால்தான் இலங்கையிலே நாங்கள் பார்க்கிறோம், கடற்படை வீரர்களுக்கு நேவி என்பார்கள். நூஹுக்கும் நேவிக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. நாவா என்று தமிழிலே கப்பல்களுக்கு சொல்வார்கள், நவய என்று சொல்வார்கள். இவைகளெல்லாம் கப்பலோடும் தண்ணீரோடும் சம்பந்தப்பட்ட சொற்கள். அந்த சொற்களுக்கெல்லாம் நூகு என்ற சொல்லிலிருந்து, நூகு என்ற சொல் அரபி சொல் கிடையாது, ஒரு அஜமி சொல். நூகு என்ற சொல் ஒரு அஜமி சொல். இந்த சொல்லிலிருந்துதான் இவைகள்லாம் இன்று திரிந்து வந்திருப்பதை எங்கள் கண்கள் ஊடாக காண முடிகின்றது. சகோதரர்களே, இந்த வார்த்தைக்கும் மரக்கலாயர் கப்பலுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. இந்த வார்த்தைக்கும் கப்பலுக்கும் நிறைய, நாங்கள் மரக்கலாயர் என்று அழைக்கப்படுவதற்கும் மிகப்பெரிய சம்பந்தங்கள் உண்டு.
சகோதரர்களே, இதே சொல்லு இலங்கைக்கு வந்த அந்த மக்கள் யாரு? இந்த ஆங்கிலேயர்கள் இந்தியாவிலே இருக்கின்ற முஸ்லிம்களுக்கு மூவஸ் என்று சொல்லவில்லை, சோனகர் என்று சொல்லவில்லை. இலங்கையில் இருக்கின்ற அந்த முஸ்லிம்களுக்கு மாத்திரம்தான் மூவஸ் என்று சொன்னார்கள், சோனகர் என்று சொன்னார்கள். இந்தியாவில், தென்னிந்தியாவில் இருக்கின்ற யாருக்கும் அதை சொல்லை பயன்படுத்தவில்லை. முஸ்லிம்களுக்கு பயன்படுத்தி இருந்தால், அரேபிகள் மூலம் தான் வந்திருந்தால் அவர்களுக்கும் அதனை சொல்லி இருக்க வேண்டும். சொல்லாமல் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, இன்னொரு விஷயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையிலே நாங்கள் சில வரலாற்று உண்மைகளை அதில் ஏற்படுகின்ற சிறுக்கு மிகைத்திருப்பதனால் தட்டி வைத்திருக்கிறோம். உதாரணமாக, அதாவது மாவாத மலை என்று சொல்கின்ற ஒரு மலை, இதை பௌத்தர்கள் சமணர்களுடைய பாதம், சமண தெய்வத்துடைய பாதம் என்பார்கள். இந்துக்கள் சிவனுடைய பாதம் என்பார்கள். முஸ்லிம்களில் ஒரு சில பகுதியினர் அதனை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாதம் என்பார்கள். சகோதரர்களே, பாதமோ இல்லையோ அது நடக்கின்ற அனைத்தும் தவறானது. அங்கே வழிபாடுகள், காணிக்கை முன்வைப்புகள், நேர்ச்சைகள், அதை வணங்குவது போன்ற நடவடிக்கைகள், அதற்காக தேடி போதல், கஷ்டப்படுதல், அதை புனிதம் என்று நினைத்தல், இவைகள் எல்லாம் சிறுக்கு. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சிலை வைத்து இயேசுநாதர் என்று கண்ணாடி பொருட்களை வைத்து வணங்குவதும் கேட்பதும் தவறு. ஆனால் அதற்காக வேண்டி அந்த சிலைக்கு பின்னால் ஒரு வரலாறு இருக்கிறது என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அதே போன்று இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலடி என்று சொல்லி முஸ்லிம்களால் கருதப்படுகின்ற இந்த பாதத்துடைய உண்மை நிலை என்ன? அந்த பாதத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இன்றையுள்ள சாதாரண மனிதனுடைய பாதத்துடைய அளவு கிடையாது. ஒரு மிகப்பெரிய பாதம், ஒரு கால் பாதம், அதுவும் இடது கால், அதுவும் இடது கால் பாதம் ஆட்சி. அதில் ஒரு காலுடைய விரல் அப்படி உடைக்கப்பட்டிருக்கும். இந்த பாதத்தில் இருக்கிறது. இதை நாங்கள் எப்படி மறுக்கிறோம் என்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்கியிருந்தா முதலா வலது காலத்தான் செஞ்சிருக்கணும், வச்சிருக்கணும். அது மாத்திரமல்ல, இது வந்து செட்டப் பண்ண கால் மாதிரி இவ்வளவு பெரிய கால் எங்க போறது, இது போன்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் சகோதரர்களே, இதனை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூமியில் இறக்கப்பட்டது உண்மை. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த பூமியில் தான், இந்த இடத்தில் தான், இந்த பிரதேசத்தில் தான் இறக்கப்பட்டார்கள் என்று இலங்கையில் தவிர வேறெந்த நாட்டிலும் வாதிடவில்லை. சந்தித்தார்கள் என்று வாதிட்டிருக்கிறார்கள். ஆனால் இறக்கப்பட்டார்கள் என்ற விஷயத்தில் உலகத்தில் எந்த வரலாற்று புத்தகங்களும் முரண்பட்டுக் கொள்ளவில்லை. உலகத்தில் எந்த வரலாற்று புத்தகங்களும் சண்டை பிடிக்கவில்லை, முரண்படவில்லை, எந்த பகுதியில் இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, நபி அவர்கள் இஸ்லாத்தை கொண்டு வந்து அரபிகளுக்கு அறிமுகப்படுத்துவதற்கு முன்னால் அரபி இலக்கிய நூல்களில் இந்த செரந்தீப் என்ற வார்த்தை, இலங்கை பற்றிய வார்த்தை சம்பந்தப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இங்கேதான் இறக்கப்பட்டார் என்பதில் அனைத்து தப்சீர் ஆசிரியர் என்று சொல்வதை விட 100க்கு 90 விதமான தப்சீர் ஆசிரியர்கள் உடன்பட்டிருப்பதை பார்க்கிறோம். 100க்கு 90 விதமான தப்சீர் ஆசிரியர்கள் இங்கேதான் இறக்கப்பட்டார்கள் என்பதை உடன்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அதில் நிறைய பேர் இந்த மலையை சுட்டி காட்டியே அரபு நூல்களில் நிறைய கவிதைகளை எல்லாம் இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா புகாரிலே வருகின்ற செய்தி, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தான், வசூலுஹு சித்தூன திரா, அவரது நீளம் 60 முழத்தை கொண்டது என்று சொன்னார்கள். அவரது நீளம் உயரம் 60 முழத்தை கொண்டது. அன்று தொடக்கம் படைப்பு அளவில் குறைந்து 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 இன்றைய காலத்திலே நாங்கள் இருக்கின்ற அளவுக்கு ஆனது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அங்கே இருக்கின்ற காலத்து 60 முழ மனிதனின் காலத்தில், அங்கே இருக்கின்ற காலத்து 60 முழ மனிதனின் காலத்து. அதே போன்று எங்களுக்கு ஒரு கேள்வி வரும் என்ன என்று சொன்னால், பகுத்தறிவு ரீதியாக இது பொருத்தமில்லையே, எப்படி ஒரு காலை வந்து வைப்பது, ரெண்டு காலை வைத்திருக்க வேண்டும் என்பதெல்லாம் கேள்வியாக வரலாம். சகோதரர்களை, சில வரலாற்று அடையாளங்கள் பகுத்தறிவோடு முரண்படுவது போன்றிருந்தாலும் சில அடிப்படைகளை வைத்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலே ஒரு காலடி பகுத்தறிவுக்கு முரண்படுகிறது என்றால், 7 வானத்துக்கு மேலிருந்து அவர் வந்தாரே, விண்வெளி எல்லாம் தாண்டி ஆக்சிஜன் இல்லாமல், அதுவும் பகுத்தறிவோடு முரண்படுகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே இறக்கப்படுகின்ற பொழுது இந்த விண்வெளி அந்த சராசரங்கள், அதே போன்று மில்கோ என்று சொல்லப்படக்கூடிய பால் மண்டலங்கள் எல்லாம் தாண்டி இங்கே வந்து இறங்கினார்களே, அந்த இறங்குவதும் பகுத்தறிவுக்கு முரண்படுகிறது. அதை நாங்கள் ஏன் நம்புகிறோம்? அல்லாஹ் இறக்கினான் என்று சொல்லுகிறான், அதனால் நம்புகிறோம். சகோதரர்களே, இவைகளை நாங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும் என்று உண்மையாக சொல்லாது விட்டாலும், அடித்து சொல்லாது விட்டாலும் மறுக்க முடியாது என்று சொல்லுகிறேன். சகோதரர்களே, இதனை மறுக்க முடியாது என்று சொல்கிறேன். காரணம், அதாவது சமண தெய்வத்துடைய சிவனுடைய பாதம் என்று அவர்கள் சொல்லுவதை விட எங்களுக்கு உரிமை கோருவதற்கான பல விஷயங்கள் இருக்கின்றன. இப்னு பதூதா என்ற ஒரு நாடுகாண் பிரயாணி மிகப்பெரிய பிரயாணத்தை இலங்கைக்கு வந்ததை பற்றி 7ஆம் நூற்றாண்டை பற்றி சொல்லுகின்ற பொழுது, 1400வது ஆண்டை பற்றி சொல்லுகின்ற பொழுது, நான் இலங்கைக்கு வந்ததெல்லாம் இந்த பாதத்தை பார்த்து விட வேண்டும் என்பதற்காக. அவர் புனிதத்தை கண்டு புனிதத்தை கருதி வந்தார், அது தவறானது. ஆனால் அதனை பற்றி வரலாற்று அது எப்படி இருந்தது, அப்படி அந்த வாதங்கள் எப்படியெல்லாம் அழைக்கப்பட்டன என்பது பற்றி எல்லாம் சொல்வதை பார்க்கிறோம். சகோதரர்களே, இலங்கையில இதனால் தான் 60 முழ கபர்கள் இலங்கையில இருக்கின்றன. பல இடங்கள் 40 முழ கபர்கள் இருக்கின்றன, 20 முழ கபர்கள் இருக்கின்றன. இந்த கபர்களுக்கு பின்னால் மேலால் நடக்கின்ற நம்பிக்கைகள் திருக்குகள் எல்லாம் வழிகட்ட தவறுகள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதுதான் எமது கொள்கை. ஆனால் ஒரு 60 முழ கபரை திடீர்னு உருவாக்க முடியாது. நான் இந்த ஊரிலே ஒரு தவறான கொள்கையை உருவாக்குவதற்காக 60 முழத்தில் ஒரு கபரை திடீர்னு உருவாக்க முடியாது. உருவாக்கிதான் கபர் என்று திடீர்னு உருவாக்கி இருக்க முடியாது. அது ஒரு வரலாற்றில் இருந்துதான் அது வந்திருக்க வேண்டும். ஆனால் இது போன்ற கபர்கள் இலங்கையுடைய வெளிப்பகுதியில் எந்த நாட்டிலும் வாதிடப்படவில்லை. இந்த அளவுக்கு நீளமான கபர்கள் இருக்கின்றன என்று வாதிடப்படவில்லை. சகோதரர்களே, இது இலங்கையில இருக்கக்கூடிய சோனகர் என்று அழைக்கப்படக்கூடியவர்களுக்கும் இந்த கப்பல் மரக்கலா என்று சொல்லப்படுவதற்கும் இந்த வரலாற்றுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்க வேண்டும் என்று எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. சகோதரர்களே, அதே போன்று நான் இன்னும் சொல்வதென்றால், இலங்கையுடைய வந்த வரலாற்றை நூல்களில் இருந்து உங்களுக்கு விவரிப்பதென்றால், இலங்கை சோழகர்கள் உருவாக்கிய ஆண்டை பற்றி சொல்லுகின்ற பொழுது கிறிஸ்துக்கு பின் 7ஆம் நூற்றாண்டு என்பதுதான் வரலாற்று புத்தகங்களில் சொல்லப்படுகின்ற விஷயம். கிறிஸ்துக்கு பின் 7ஆம் நூற்றாண்டில் இலங்கை சோழர்கள் உருவானார்கள் அரேபியர் மூலம். ஆனால் சகோதரர்களே, கிறிஸ்துக்கு பின் 7ஆம் நூற்றாண்டில் islam இலங்கைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் சோனகர் என்ற சமுதாயமே அவர்கள் வழியாக உருவானது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணம், வரலாற்று புத்தக மாணவர்களுக்கு படிப்பிக்கப்படுகின்ற மகாவம்சத்தை அடிப்படையாக கொண்ட வரலாற்று புத்தகத்தின் மூலமான அந்த மகாவம்சம் இருக்கிறது. அதிலே கிறிஸ்துக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு, அப்படி என்றால் இலங்கையில் சோனகர்கள் வந்ததாக சொல்லப்படுகின்ற ஆண்டுக்கு 1000 வருடங்களுக்கு முன்னர் பண்டுகாபய மன்னன் அனுராதபுரத்தில் சோழர்களுக்கு ஒரு இடத்தை ஒதுக்கினான் என்ற ஒரு வரலாற்று குறிப்பை நாங்கள் பார்க்கிறோம். பண்டுகாபய மன்னன் இலங்கையில் முஸ்லிம்கள் வந்ததாக சொல்கிறார்களே, அந்த ஆண்டுக்கு 1000 வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் உள்ள சோழர்களுக்கு ஒரு இடத்தை ஒதுக்கினார். இந்த சோழர்கள் யார்? 1000 வருடங்களுக்கு பிறகுதான் வந்தோம் என்று சொன்னால் பண்டுகாபய மன்னன் அங்கு உருவாக்கி கொடுத்த அந்த சோனக பிரதேசம் என்ற அனுராதபுரத்தின் இடம் யாருக்குரிய? இன்று வரைக்கும் அனுராதபுரத்தில் முஸ்லிம்கள் இருக்கிறார்களா இல்லையா? சகோதரர்களே, இது ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். சகோதரர்களே, அதே போன்று இலங்கைக்கு இந்த விஜயன் வருகின்ற பொழுது இயக்கர் நாகர் என்ற இரு இனத்தார் இலங்கையில் வாழ்ந்ததாக சொல்வார்கள். அதில் இயக்கர்கள் அனைவரும் பௌத்தர்களாக மாறிவிட்டார்களா? ஆனால் நாகர்களை பற்றி எந்த செய்தியும் இல்லை. நாகர் யார், அவர்கள் எங்கே இருக்கிறார்கள், அவர்களை பற்றி அவர்கள் இப்பொழுது என்ன நடக்கிறார்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை பற்றி அதில் செய்திகளே இல்லை. ஆனால் அந்த நாகர்கள் எங்கெல்லாம் வாழ்ந்தார்கள் என்பதை மகாவம்சம் சொல்கிறது. கல்யாணி கலனி என்ற பிரதேசம், அதே போன்று யாழ்ப்பாணத்தில் சொல்வார்கள், அதே போன்று இன்னும் சில சில இடங்களை எல்லாம் அந்த புத்தகத்திலே கோட் பண்ணப்பட்டிருக்கு. இதுதான் நாகர்கள் வாழ்ந்த பிரதேசம் என்று மகாவம்சத்திலே. இன்று அந்த பிரதேசங்களை எல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் ஒன்றோ முஸ்லிம்கள் தெரிந்து வாழ பிரதேசமாக இருக்கும்.